ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு
ஏற்கனவே ஹார்பர் தொகுதியில போட்டிட்டு இருக்கீங்க. இந்த முறை ஹார்பர் தொகுதி உட்பட 6 தொகுதி மத்திய சென்னை தொகுதியில போட்டிடுறீங்க.
இன்னும் ஒரு 10 பேர். ஆமா, சீக்கிரம் சீக்கிரம்.
களம் எப்படி இருக்கு சார்?
ஹார்பர் தொகுதியில போட்டியிடும் போதே திமுகவோட தில்லுமுல் என்னங்கிறத தெளிவா கத்துக்கிட்டேன். அதனால அந்த தில்லுமுல் எல்லாம் இன்னைக்கு தெளிவா வடிகட்டி எப்படி மக்களை சந்திக்கணும், எப்படி களத்துல நிக்கணும் என்கின்ற ஒரு தெம்போடு 2021ல 10 ஆண்டுகள் திமுகவை வெளியே அமர வைத்து சரி திருந்திருக்காங்களான்னு ஒரு பார்த்து ஒரு மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதுக்கு மேல இவங்களை திருத்தவே முடியாதுன்னு தெளிவாயிட்டாங்க. 3 வருடத்துல 30 ஆண்டுகள் தமிழகம் பின்தங்கியது போல் மாறிவிட்டது. அதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, ஏமாற்றத்தின் காரணமாக, மைக் ஆஃப் பண்ணுங்க, ஏமாற்றத்தின் காரணமாக மக்கள் மிக தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள்.
இப்போ இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டியா ராம்தர் உட்பட சொல்றாங்க. ஆனா உங்க தொகுதியில எப்படி இருக்கு? அதிமுக நேரடியா போட்டியிடல, கூட்டணி கட்சி தான் போட்டிடுறாங்க. ஏற்கனவே போட்டியிட்ட நாம் தமிழர் மூரையும் போட்டிடுறாங்க. களம் அவங்களோட போட்டியிடும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
பத்திரிகையாளரா உங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. நாங்க மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இதுக்கப்புறம் இருக்க அரசியலாவது வளர்ச்சி நோக்கி அரசியலா இருக்குமே தவிர மக்களை பிரித்து ஆளக்கூடிய அரசியலா இருக்கக்கூடாது. நிறைய பகுதிகள், குறிப்பாக இப்ப இன்னைக்கு திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கும், மக்களோட வாழ்வாதாரம் எந்த விதமான உயர்வும் இல்லாமல் மிக தாழ்மையான ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோசியல் ஸ்டேட்டஸ் அதை உயர்த்த வேண்டியது ஆட்சியாளர்களோட கடமை. தமிழகத்துல கவர்னன்ஸ் என்பது இல்லாம போயிருச்சு, ஜீரோ கவர்னன்ஸ். இந்த ஜீரோ கவர்னன்ஸ் காரணமாக மக்கள் எந்த விதமான மாற்றம் முன்னேற்றம் இல்லாம இருக்காங்க. அந்த முன்னேற்றமும் மாற்றமும் பாஜகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் கொடுப்போம் என்கின்ற ஒரு வாக்குறுதியோடு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
நீங்க கொடுக்குற பேம்ப்ளெட்ல உங்களோட பயோடேட்டா மாதிரி கொடுத்துருக்கீங்க. அதுல லேண்ட் புல்லிங்ல எதுவுமே இல்லை அப்படிங்கறத சொல்லிருக்கீங்க. என்ன அதனுடைய ஐடியா என்ன?
டிஎம்கேவோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி நிறைய பேர் அதாவது அந்த கட்சிக்காரங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வெளியே போய் கேட்டீங்கன்னா இப்ப D for drugs ஆயிருச்சு, M for mafia, K for கட்ட பஞ்சாயத்து. சோ இந்த கட்ட பஞ்சாயத்து இல்லாத ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிய எந்த விதமான மாஃபியாவும் இல்லாம ஒரு இடத்தை, அதாவது டிஎம்கேவை மொத்தமா முடிச்சிட்டு பிஜேபி உருவாக்கும் என்கின்ற ஒரு வாக்குறுதியை கொடுப்பதற்காக இப்படி ஒரு எக்ஸாம்பிளா ஒரு இதை கொடுத்துட்டு இருக்கோம். Thank you, thank you.